ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? அனைவரின் நலனையும் தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. நாங்க நலமாவே இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும் என அனைத்து விதமான பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோல நம்ம முழுமையாக பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் பாருங்க, கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ராசி பலன்களை நீங்க ரெண்டு வழியில வந்து பார்த்துக்கலாம் நண்பர்களே. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்த ராசிக்கு நேம்க்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணிட்டு அயம் துலாம், அயம் கன்னி அந்த மாதிரி இருக்கு இல்லையா, அந்த லிங்கில் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம். உங்கள் குடும்ப உறுப்பினருடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம், அல்லது நண்பர்களுடைய ராசி பலன்களை கூட விருப்பப்பட்டா பார்த்துக்கலாம். இரண்டாவது வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சாதாரணமாக யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு அதுக்கப்புறமாக அந்த சர்ச் பாக்ஸ் மேலே இருக்கு இல்லையா, அதில் நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களுக்கு முன்னாடி அட் அயம் அப்படின்றத சேர்த்தி உங்கள் ராசி பேரை வந்து நீங்கள் டைப் பண்ணுங்க. உதாரணத்துக்கு துலாம்க்கு அட் அயம் துலாம் அப்படின்னு போட்டுட்டு நீங்கள் சர்ச் பட்டன் கொடுத்தீங்க அப்படின்னா நமது ராசி பலன் சேனல் வரிசையாக வந்துடும். துலாம் ராசி பலன் சேனலில் நீங்கள் கிளிக் பண்ணிட்டு துலாம் உண்டான பார்த்துக்கலாம், அல்லது மற்ற ராசி பலன்களையும் இதே மாதிரி நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம் நண்பர்களே. ஸோ இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. எல்லா விதமான ராசி பலன்களும் நமக்கு தனித்தனி வீடியோவில் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நீங்களும் அதை பார்த்து பலன் பெறலாம். நீங்கள் தாராளமாக உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. எல்லாருக்குமே பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் நம்ம வாழ்வில் வந்து கிடைக்கணும். ஐஸ்வர்யங்களோட சேர்ந்து கவலை இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்வு நம்ம வாழணும் அப்படின்னு தான் எல்லாமே நினைப்பீங்க. பணம் காசு ரெண்டாம் பட்சம் தான். அந்த மாதிரி நீங்கள் வாழணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா நீங்கள் நினைத்தபடி சிறப்பாக வாழ முடியும் நண்பர்களே. முதலாவதாக அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க, குறுக்கு வழி யோசிக்க கூடாது. இரண்டாவதாக நீங்கள் மற்றவர்களுக்கு மனசார கூட தீங்கு நினைக்க கூடாதுங்க, அது ரொம்ப அவசியம். ஸோ இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் பார்க்க சிம்பிளாக தான் தெரியும், ஆனால் கடைபிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல மன உறுதி வேணும் நண்பர்களே. ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணும்பொழுது கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருள் உங்கள் மீது கிடைத்து சகல ஐஸ்வர்யங்களும் சகல நிம்மதியும் உங்களுக்கு வந்து சேரும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 25ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2023ஆம் வருடங்க, சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் 13ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினங்க. இன்றைய தினம் முருகன் வழிபாடு மிகச்சிறந்த ஒரு நல்ல பலன்களை உங்களுக்கு தரும். மேலும் ஆஞ்சநேயர் வழிபாடும் செய்யலாம். அதற்கு உகந்த தினம் இன்றைய தினம் நண்பர்களே.
இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி என்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் ராசி அதிபதியானவர் 7ஆம் இடத்தில் இருந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டுள்ளார். புதனும் 7ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. 1, 11 கூடிய புதன் 7ஆம் இடத்துல இருக்கிறார். 8ஆம் இடத்துல குரு பகவான் ஆட்சி பலம் பெற்று காணப்படுகிறார். கூடவே சுக்கிர பகவானும் உச்சமடைந்து காணப்படுகிறாருங்க. 4ஆம் இடத்தை செவ்வாய் கிரகம் பார்த்து கொண்டுள்ள அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. இத்தகைய சிறந்த கிரக அமைப்பில் காரணமாக இன்றைய தினம் நமது சிம்மராசி என்பவர்களுக்கு பயணங்கள் மூலமாக நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே பயணங்களை இன்றைய தினம் நீங்கள் தவிர்க்க வேண்டாம். இன்றைய தினம் உங்களுக்கு புதிதாக அசையா சொத்துக்களான வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்றவற்றை வாங்குவதற்கு அல்லது விற்பதற்கு சிறந்த தருணம் என்பதால் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அசையா சொத்துக்கள் வாங்கலாம் அல்லது விற்கலாம். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல உங்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் உயரக்கூடிய ஒரு கெத்தான நாளா இன்னைக்கு நீங்க அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இப்பொழுது அசையா சொத்துக்கள் சேரும் வியாபாரிகளுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக வியாபாரத்தில் இருக்கு. அதே போல அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு அலுவலக பணிகளில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. உத்தியோகத்துல மேலதிகாரிகளோட ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. சில பேர் ஆபரணங்கள், நகைகள் வாங்குறதுல ரொம்ப ஆர்வமா இன்னைக்கு செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு நிறையவே இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் எந்த விதமான விஷயங்களாக இருந்தாலும் சரி, நீங்க சமாதானமா எல்லாத்திட்டையும் நடந்துக்க வேண்டியது அவசியம். மோதலை தவிர்த்து விடுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்க மனம் கவர்ந்த காதலரிடம் இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பற்றி தெரிவிக்கலாம். உங்களுக்கு அடுத்த கட்டமான திருமணத்திற்காக நீங்கள் பேச்சுவார்த்தைகள் நடத்துவதற்கும் இன்றைய தினம் முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. கண்டிப்பா உங்களுக்கு மன மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலை அமையும். உங்களது மனம் கவர்ந்த காதலருக்கு பூக்களை கொடுத்து உங்களது காதலை சிறப்பாக மேம்படுத்தி ரொமான்ஸ் உணர்வை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப சிறப்பான காதல் வாழ்க்கை காத்திருக்குங்க. இன்னைக்கு நீங்க ரொம்ப ஃப்ரீடமா இருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சமான விஷயங்களை அதிகமாக ஈடுபடக்கூடிய யோகம் இருக்குங்க. அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. இந்த தினம் உங்களது வாழ்க்கை துணையானவர் இன்னைக்கு அளவுக்கு என்னைக்குமே சந்தோஷமா உங்களை பார்த்துக்கிட்டது இல்லைங்கிற அளவுக்கு சிறப்பான ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்தி தருவாருங்கிறதுனால வாழ்க்கை துணையோட இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பான இல்லற வாழ்க்கை காத்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மிகச்சிறந்த நல்ல அனுபவங்களை உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் சுற்றுலா செய்வதன் மூலமாக அனுபவிப்பீங்க. எனவே அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். குடும்பத்தோடு எங்கேயாவது சுற்றுலா போக்குறதுக்கான பிளானை ஏற்படுத்திக்கோங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க குழந்தைகள் எதிர்காலத்திற்காக நீங்க எதாவது பிளான் பண்ணாம வெளியில் சுற்றுறதுனால கொஞ்சம் நேரம் அதிகமாக செலவிடக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. எனவே பிளான் பண்ணி இன்னைக்கு நீங்க செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் உங்களுக்கு தெரிந்தவர்கள் மூலமாக புதிய வருமான வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. எனவே சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்க மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூட பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றுறதுக்கு நீங்கள் ஆரஞ்சு கலரையும் கோல்டு கலரையும் யூஸ் பண்ணுங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர்ஸாக அமையும். மேலும் நம்பர் 9 9ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது சிம்மராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு இன்னைக்கு நல்ல முடிவு கிடைக்கக்கூடிய யோகமான நாளுங்க. இன்றைய தினம் மனக்குழப்பங்கள் எல்லாம் நீங்கும். இதுவரைக்கும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி மனத்தெளிவு உண்டாகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு அதன் மூலமாக காரிய வெற்றிகள் அதிகங்க. எதிர்பார்த்த நல்ல முடிவு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் அலுவலக பணிகளில் உயர் அதிகாரிகள் உங்களுக்கு வேற லெவலில் ஒத்துழைப்பு தருவாங்க. எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகரிக்குங்க. அதே போல வியாபாரிகளுக்கும் இன்றைய தினம் தொழில் நிமித்தமாக நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாம் சிறப்பாக கைகூடுறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய சோர்ஸ்ல இருந்து உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. நிறைய விஷயங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா உங்க தொழில் சம்பந்தமான முயற்சிகள் எல்லாம் சிறப்பாக கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது ரொம்ப ரொம்ப அதிகம் அருமையாக அமைஞ்சிருக்கு நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உடம்புல இருக்கக்கூடிய சோர்வு அசதி எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் அலுவலக பணிகளில் மதிப்புகள் மேம்படக்கூடிய வகையில் சிறப்பாக உங்களது காரியங்களை செஞ்சு முடிப்பீங்க. தடைப்பட்ட ஒப்பந்தங்கள் வியாபாரிகளுக்கு இன்னைக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. எனவே வியாபாரிகள் மற்றும் அலுவலக பணிகளில் பணியக்கூடிய ஊழியர்கள் எல்லாருக்குமே இன்னைக்கு சூப்பரான ஒரு நாள் அமைங்க. ஆனாலும் இன்றைய தினம் எந்த ஒரு விஷயத்திலும் உணர்ச்சிவசப்படாம பொறுமையோடு செயல்படுறது கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.